ஒரு ஆற்றின் கரையில் அமைந்திருந்தது. அந்த கிராமத்தில் மிகவும் கருணையுள்ள ஒரு ராஜா இருந்தார். அவருக்கு இரண்டு ராணிகள் இருந்தார்கள். ராஜா தனது மனைவிகளை மிகவும் நேசித்தார். ஒரு நாள் ராஜாவின் அரண்மனையில் ஒரு மகன் பிறக்கிறான். இந்த சந்தோஷத்தில் அந்த கிராமத்தின் ராஜா தனது அரசவையில் நடனக் கலை நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்கிறார். இந்த நடனக் கலை நிகழ்ச்சியில் சுற்றுப்புற கிராமங்களில் இருந்தும் சில பெண்கள் கலந்து கொள்கிறார்கள். மாலை நேரம் நடனக்கலை நிகழ்ச்சி ஆரம்பமாகிறது. அப்போது ராஜா திடீரென்று ஒரு அழகான பெண்ணை பார்க்கிறார். அவளுடைய நடனத்தை பார்த்து ராஜா அவள் மீது மயங்குகிறார். பிறகு ராஜா மந்திரி மூலம் அந்த பெண்ணுக்கு தனது திருமண பிரேரணையை அனுப்புகிறார். அந்த பெண் அந்த பிரேரணையை கேட்டு ஆச்சரியப்படுகிறாள். அவள் அந்த மந்திரியிடம், எனக்கு கொஞ்சம் நேரம் கொடுங்கள், நான் யோசித்து சொல்கிறேன் என்று கூறுகிறாள். சில நாட்களுக்குப் பிறகு ராஜா அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறார். சில வருடங்களுக்குப் பிறகு இளையராணிக்கு